M S Academy மாணவர்கள் வணக்கம். நாம வந்து இப்போ பார்க்க போறது important first and last of governor இல்லை கவர்னர் ஜெனரல், சரிங்களா? First governor governor of Bengal யார் வந்து யாருன்னு பார்த்தா ராபர்ட் கிளைவ். இஐசின்றது ஒன்றும் இல்லை, ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனியோட ஃபர்ஸ்ட் கவர்னர் வந்து ராபர்ட் கிளைவ். அந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி வருவார் செவன்டீன் செவன்டி த்ரீல, சரிங்களா? அடுத்து first governor general of Bengal, note note பண்ணுங்க. கவர்னர் வேற, governor general of Bengal. Governor general of பெங்கால்ன்றது அப்போ மூணு பிரசிடென்சி இருக்கும், மூணு மாகாணங்கள் இருக்கும். மும்பை, அதாவது பாம்பே, சென்னை, அதாவது மெட்ராஸ், அந்த டைம்ல மெட்ராஸ், பெங்கால், மூணுக்கு சேர்ந்த மாதிரி இருக்கிறது வந்து சேர்ந்த கவர்னர் ஜெனரல் தான் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி தனித்தனியா ஆட்சி செய்வாங்க. ஆனா இப்போ வந்து ஒழுங்குமுறை சட்டத்தின்படி என்னன்னா governor governor general of Bengal கீழே தான் வந்து மற்ற இரண்டு மாகாணங்களும் வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்றதுதான், ஓகேங்களா? So first governor general of Bengal வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான், அதுவும் வாரன் ஹேஸ்டிங்ஸ், சரிங்களா? அடுத்து last governor general of Bengal William Bentinck, சரிங்களா? ஏன்னா எயிட்டீன் தேர்ட்டி த்ரீ சட்டத்தின்படி, அந்த சட்டத்தின்படி என்ன ஆகும்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்ன்றது என்ன ஆகும்னா, அதாவது governor general of Bengal East India கம்பெனின்றது என்ன ஆகும்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு வரும். இது வரைக்கும் பெங்கால் இருக்கும், இதுக்கப்புறம் இந்தியான்னு வரும். ஆனா இப்ப ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி தான் இருக்கும். எப்பதான் மாறும்னா எயிட்டீன் பிப்டி எயிட், அந்த எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட்டுக்கு அப்புறம், எயிட்டீன் பிப்டி செவன் புரட்சிக்கு அப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் டைரக்டா ஆட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க, அப்பதான் மாறும், சரிங்களா? So first governor general of India அப்படின்றது யாருன்னா வில்லியம் பெண்டிங். அடுத்து last governor general of India Canning. ஏன்னா எயிட்டீன் பிப்டி செவன் ரிவோல்ட்டுக்கு அப்புறம் அந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்றதை தூக்கிட்டு வைஸ்ராய்ன்ற போஸ்ட்டை மாத்துவாங்க, சரிங்களா? சோ ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஆட்சி முடிவுக்கு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் டைரக்ட் ஆட்சி பண்ணுவாங்க. Last governor general of India Canning, first viceroy of India வந்து கேனிங் தான். ஸோ அடுத்து லாஸ்ட் பிரிட்டிஷ், நல்லா நோட் பண்ணீங்க, last British governor general of India வந்து மவுண்ட் பேட்டன், சரிங்களா? Last British governor general of India வந்து Mountbatten. First governor general of India வந்து இந்தியன் கவர்மெண்ட் இருக்கும்போது, ஏன்னா நைன்டீன் ஃபார்ட்டிஸ்க்கு அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் வந்துடும், மவுண்ட் பேட்டன். ஆனா அது வந்து குயின் ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லுவாங்க, அத ராணி சார்பா அப்படின்றத சொல்லுவாங்க. First governor general of India வந்து Mountbatten. Second governor general of India வந்து ராஜாஜி. இவர் தான் முதலும் கடைசியுமான Indian government general of India வந்து ராஜாஜி, சரிங்களா? முதலும் கடைசியும் இவர்.